போட்டித் தேர்வுகளுக்கான வினாத்தாள்கள் லீக் ஆவது வாடிக்கையாகி வரும் சூழலில் இதனை தடுப்பதற்காக கல்வியாளர்கள் கூறும் வழிமுறைகள் என்னென்ன என்பதை பார்க்கலாம் விரிவாக.
இந்த ஆண்டு நடைபெற்ற நீட் தேர்வுக்கான வினாத்தாள் கசிந்ததாக நாடே கொந்தளித்து வரும் நிலையில் பல தேர்வுகளிலும் இதே நிலை நீடிப்பதாக கல்வியாளர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். வினாத்தாள் அச்சடிப்பது முதல் தேர்வு அறையில் விநியோகிக்கும் வரை பலகட்ட பாதுகாப்புடன் பலத்த கண்காணிப்புடன் இருந்தாலும் நீட், JEE போன்ற தேர்வுகளில் இது போன்ற வினாத்தாள் கசிவு தொடர்கதையாகவே இருந்து வருகிறது. குறிப்பாக நீட் தேர்வில் மாணவர்களை பரிசோதனை என்ற பெயரில் பல கட்ட சோதனைக்கு ஆளாக்குகின்றனர். இவ்வளவு சோதனை மேற்கொள்ளும் தேசிய தேர்வு முகமை எங்கு கோட்டை விடுகிறது என்ற கேள்விக்கு சமூக வலைதளங்கள் விடையாக உள்ளதாக கூறுகிறார் தகவல் தொழில்நுட்ப நிபுணர் கார்த்திக். அதிலும் டெலிகிராம் ஆப் மூலம் வினாத்தாள் கசிகிறது என்பது அவரின் குற்றச்சாட்டாக உள்ளது.
டெலகிராமில் பொறுத்த வரைக்கும் குரூப் கிரியேட் பண்ணுறீங்க, அது சேனல் கிரியேட் பண்ணுறீங்கன்னா ஸோ உங்கள் மெசேஜ் ப்ரீவியஸ் மெசேஜ் எல்லாத்தையுமே நீங்கள் வாட்ச் பண்ணிக்கலாம். ஸோ அப்போ சேனல் கிரியேட் பண்ணி அதில் ப்ரைவேட் சாட் கிரியேட் பண்ணிவிட்டு அந்த ப்ரைவேட் சேனல் கிரியேட் பண்ணி அதுக்குள்ளே நீங்கள் வந்து இந்த கொஸ்டின் பேப்பர்ஸ்லாம் லீக் ஆட் பண்ணிவிட்டு அதை வந்து யாரெல்லாம் அப்ரூவ் பண்ணுறாங்களோ அவங்கள மட்டும்தான் அவங்க வந்து அதை பார்க்க முடியும்.
அதிலும் சால்வர் கேங் எனப்படும் டெலிகிராம் சேனலில் லீக் ஆவதாக குற்றம் சாட்டுகிறார். டெலிகிராமில் கசிவது எளிதில் கண்டுபிடிக்கக்கூடிய விஷயம்தானே என பலர் சிந்தித்தாலும் அங்குதான் வில்லங்கமாக வந்து நிற்கிறது டார்க் வெப்.
ஏன்னா நீங்கள் நார்மலாக வந்து ப்ரௌசரில் ஷேர் பண்ணுறீங்க அப்படின்னா யாரெல்லாம் வந்து ஷேர் பண்ணாங்க ஈஸியாக கண்டுபிடிச்சிட முடியும், சர்ச் வச்சு கண்டுபிடிக்க முடியும். அது மாதிரி வெரைட்டி ஆஃப் ஆப்ஷன்ஸ் இருக்குது இதில். ஆனால் டார்க் வெப்பில் பொறுத்த வரைக்கும் நிறைய வந்து அந்த ஹேக்கர்ஸ் உள்ளே இருக்கிறதுனால அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இதுக்கு தனியாக ஒரு போர்ட்டல் கிரியேட் பண்ணி அதுக்கும் செயின் ஆஃப் இது வச்சுருக்காங்க. அந்த பர்டிகுலர் இடத்துல போயிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, லீக் அவுட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி இந்த இதில் இந்த ஏரியாவில் கிடைக்குதுன்ட்டு லிங்க்கை மட்டும் அனுப்பிட்டே இருப்பாங்க. அப்போ எல்லா லிங்க் கிளிக் பண்ணும்போது லேண்ட் ஆகுறது எல்லாமே டெலிகிராம் லேண்ட் ஆகும்.
இப்படி கண்ணுக்கு தெரியாமல் மோசடியில் ஈடுபடும் கும்பல்களை கண்டறிவதில் சிக்கல் உள்ள நிலையில் தேர்வு முறையில் மாற்றம் காண்பதே ஒரே தீர்வு என்கின்றனர் கல்வியாளர்கள். அதிலும் ஆன்லைனில் தேர்வு நடத்துவதன் மூலம் எளிய முறையில் சிக்கல்களை களையலாம் என்கிறார் கல்வி ஆலோசகர் சீனிவாச சம்பந்தம்.
பேப்பர் பேஸ்ட் போகிறதுனால தான் இவ்வளோ வெளியே லீக்கேஜஸ் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. இதே வந்து ஆன்லைன் மோடில் போனாங்கன்னா, ஆன்லைன் மோடில் பொறுத்த வரைக்கும் வந்து நம்ம வந்து கம்ப்யூட்டர் நெட்வொர்க் செக்யூரிட்டி வந்து நம்ம ஸ்ட்ராங் பண்ண முடியும். அது வந்து வெளியே லீக் ஆகும் பார்த்துக்க முடியும். ஒரு எக்ஸாம்பிள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 10 செட் ஆஃப் கொஸ்டின் பேப்பர்ஸை எடுத்துக்கிட்டு எந்த செட் ஆஃப் கொஸ்டின் பேப்பர் வேணால் வந்து நமக்கு வந்து ஷார்ட் லிஸ்ட் ஆகிற மாரி ஒரு விஷயத்தை ரிட்ரீவ் பண்ணுற மாதிரி வச்சுக்கிட்டு இந்தியா முழுக்க வந்து அட் எ டைம் ஆன்லைனில் சிஸ்டம் உட்காந்து எல்லாமே பண்ணாங்கன்னா கொஸ்டின்ஸ் வந்து சிஸ்டமில் மானிட்டரில் வந்து பாப்பப் ஆகும்.
அது எப்படி சாத்தியம், ஹேக்கர்கள் இருப்பார்களே என கேள்வி எழும் நிலையில் சர்வதேச அளவிலேயே இந்த முறையில் சிக்கலின்றி தேர்வு நடப்பதாக சுட்டிக்காட்டுகிறார்.
இன்டர்நேஷ்னல் லெவலே பார்த்தீங்கன்னா GRE, GMAT இது மாதிரி எக்ஸாம்லாம் ஆன்லைனில் தான் கண்டக்ட் பண்ணுறாங்க. ஆனால் நல்ல செக்யூர்டாக பண்ணுறாங்க.
கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வந்து ஐடி டீமை வந்து ஸ்ட்ராங் பண்ணிவிட்டு யாருமே வந்து ஹேக் பண்ணாத அளவுக்கு வந்து அவங்களோட நெட்ஒர்க்கிங்கை வந்து ஸ்ட்ராங் பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பாக இந்த கொஸ்டின் பேப்பர் வந்து வெளியே லீக் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப குறைவு.
இப்படி மாற்று முறைகள் மூலம் தேர்வு நடத்தி மன உளைச்சலற்ற சூழல் உருவாக்கலாம் என வலியுறுத்தி வருகின்றனர் கல்வியாளர்கள். Thanthi TV செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் மனோவாவுடன் செய்தியாளர் ஏ. சங்கரன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.